Tubetamil வணக்கம். வரிப்போர் ஒருபுறம் நடைபெற அமெரிக்க பங்கு சந்தைகள் பெட்டி பாம்பாக படுத்துறங்க ஈரான் மீதான ஒரு தாக்குதலுக்கு தயாராகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது சற்று முன் கிடைத்திருக்கின்ற அதிர்ச்சி செய்தியாகும். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல் U S S Harry S Truman இப்பொழுது ஈரானுக்கு தாக்கக்கூடிய எல்லையில் நிறுத்தப்பட்டுவிட்டது என்றும், இதுபோல இன்னொரு போர்க்கப்பல் ஆசிய அரங்கில் இருந்து U S S Carl Vinson மத்திய கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் இரண்டு வாரங்களில் வந்துவிடும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதலை நடத்தி அவர்களுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சியானது வேக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதை நிறுத்துவதற்கான முயற்சியில் இறங்க போகின்றார் என்று இந்த அதிர்ச்சி செய்தி தெரிவிக்கின்றது. இந்த விமானந்தாங்கி கப்பல்களில் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவினுடைய நவீன குண்டுவீச்சு விமானமாகிய எப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் தயாராக நிற்பதாகவும், அதுபோல பி இரண்டு ரக பொம்மர்கள் தயாராக இருப்பதாகவும், பங்கர்களை துளைத்தெடுத்து அழிப்பதற்கான பங்க பூஸ்டர் என்று கூறப்படுகின்ற குண்டுகளுடன் இவை தயாராக இருப்பதாகவும், ஈரானினுடைய நிலத்தடி சுரங்க அறைகளுக்குள் செறிவூட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அணுகுண்டு முயற்சிகளை சிதைத்தறிவதற்கான வேலையை இவை செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே அமெரிக்கா ஜெர்மனியில் இருந்த பேட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்காவினுடைய முகாம்களுக்கு மாற்றியிருக்கின்றது. இந்த நிலையில் முற்றுமுழுதான ஒரு போர் சன்னதத்தை மத்திய கிழக்கில் அமெரிக்கா முன்னெடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது குறித்து அமெரிக்காவில் இருந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் எத்தனத்தினுடைய முதலாவது நோக்கம் ஒன்று, ஹவுதி ஆயுததாரிகள் ஏமன் நாட்டில் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலை ஈரான் உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லையேல் பதிலடி கிடைக்கும். இரண்டாவது, இப்போது ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலுக்கு தயாராக இல்லாவிட்டாலும் கூட திடீரென தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. எனவே போரொன்றை பிரகடனப்படுத்தி செய்யக்கூடிய நிலை இல்லை, தாக்குதல் நடைபெறலாம் என்று கூறுகின்றது. கடந்த சில வாரங்களாகவே அமெரிக்கா ஈரான் இரு நாடுகளுக்கும் இடையே முறுகல் வலுத்தபடியே செல்லுகின்றது. மூன்று வாரங்களின் முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் அமெரிக்காவுடன் நீங்கள் பேச்சுக்களை நடத்த வேண்டும், அணுகுண்டு உருவாக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த கால அவகாசம் மீறுமாக இருந்தால் அமெரிக்கா அதன் பின்னர் சும்மா இருக்காது என்பது அவருடைய குறிப்புரையாகும். ஆனால் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி அதற்கு இணங்குவதாக இல்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் ஒரு தள்ளாட்டமான கொள்கை உடையவர், அவரை நம்பி எந்த பேச்சுவார்த்தைக்கும் செல்ல முடியாது, ஆகவே இது எல்லாம் வேலைக்கு ஆகாத செயல் என்று அவர் நிராகரித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஈரானினுடைய உயர்மட்டமும் அமெரிக்காவினுடைய உயர்மட்டமும் ஓமான் நாட்டில் இருந்து இரகசிய பேச்சுக்களை திரைமறைவில் நடத்தி கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் விவகாரத்தில் தரகராக இருந்து ஓர் அமைதியான நிலையை உருவாக்க உதவும்படி ரஷ்யாவிடம் அமெரிக்கா கேட்டிருப்பதும் தெரிந்தது. இந்த இடத்தில் ஈரான் இணங்கி வராவிட்டால் அமெரிக்கா அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்பதற்கு அடையாளமாக இந்த கப்பல்களினுடைய நகர்வு காணப்படுகின்றது. அதேவேளை ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்கா இப்படி போர்க்கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்துவது, பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளை நம்மை சுற்றி நிறுத்துவது போன்ற செயல்கள் மூலமாக நம்மை மிரட்டுமாக இருந்தால் இப்போது செய்வதை விட அதிக வேகமாக அணுகுண்டை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பது கவனிக்கத்தக்கது என்று ஈரான் தரப்பில் கூறியிருக்கின்றது. இதற்கு முன்னதாக ரஷ்யாவுடன் பேசிய டொனால்ட் ட்ரம்ப், ஈரானிடம் ஒரு காலமும் அணுகுண்டு வருவதற்கு அனுமதிக்க கூடாது, ஈரான் இஸ்ரேலை வெல்லக்கூடிய ஒரு நாடாகவும் வரக்கூடாது, அதை ரஷ்ய அதிபர் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டதாக கடந்த வாரம் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது அமெரிக்கா இந்த இடத்திற்கு வந்திருப்பதானது விவகாரத்தில் எங்கோ ஓர் ஓட்டை இருப்பதையே காட்டுகின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷனரி கார்டு தலைவர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவினுடைய முகாம்கள் மத்திய கிழக்கில் பத்து வரை உண்டு என்றும் ஐம்பதாயிரம் படைகள் நிற்பது தமக்கு தெரியும் என்றும், அமெரிக்காவினுடைய இந்த மிரட்டலானது ஈரானுக்கு அணுகுண்டுகள் கட்டாயமாக தேவை என்பதையே காட்டுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை அமெரிக்காவிலிருந்து வரும் இணைய ஊடகமாகிய அக்சியோஸ் கூறுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபருக்கு இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டு அறிவுறுத்தல் உள்ளதாகவும், ஒரு குழுவினர் அமெரிக்க அதிபருக்கு அருகில் இருந்து இந்த விவகாரத்தை போரின் மூலமாக தீர்க்காமல் ஈரானுடனான ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக அமைதி வழியில் தீர்ப்பதே சரியானதாக அமையும் என்று கூறுகின்றார்கள். இன்னொரு பிரிவினர் அப்படி அல்ல, ஈரானுக்கு இடம் கொடுத்தால் காலம்தான் விரயமாகும், அணுகுண்டுதான் அதற்குள் உருவாகும், அதற்கு முன்னதாக ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதுதான் சரியானதே அல்லாமல் ஈரானுடன் இனியும் காலத்தை இழப்பதற்கு எந்த முகாந்திரமும் கிடையாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இப்படி இருவிதமான கருத்துக்களுக்கு இடையில் டொனால்ட் ட்ரம்ப் பயணித்துக் கொண்டிருப்பதாக அக்சியோஸ் கூறுகின்றது. இதற்குள் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் அசுர வேகம் எடுத்திருப்பதாகவும், தாக்குதல் நடப்பதற்கு முன்னதாக ஈரான் காரியத்தை முடிப்பதற்கு விரைவாக ஓடிக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் உருவாக்கப்பட்ட அணுகுண்டு உருவாக்க தடை ஒப்பந்தத்தில் இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவினுடைய அதிபர் வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஈரானினுடைய அணுகுண்டு ஈரானினுடைய அணுகுண்டு என்று பேசினாலும் ஈரான் அணுகுண்டை உருவாக்குகின்ற வேகமானது ஆமை வேகமாகவே இருப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.